எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும், RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, முதன் முதலில் ஜோதிட ஞான தீபத்தை என்னுடைய இதயத்திலே ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையாருடைய திருப்பாதங்களை போற்றி வணங்கி, இந்த வண்ணத்தமிழுக்கும் எண்ணத்தமிழுக்கும் வண்ணங்களை கொடுத்த வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் வணங்கி, இன்று ஒரு அற்புதமான இசை சார்ந்த பதிவை பார்க்க போகிறோம். மனிதர்கள் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், மண்ணோடு மண்ணாகி போகிறார்கள். ஆனால் காற்று இருக்க வரைக்கும் அவருடைய பெயர் இருக்க வேண்டும் அல்லவா? அப்ப காற்றினில் வரும் கீதம் யாருங்க? நம்ம இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள். எல்லோரும் பிறக்கிறார்கள், ஆனா இவர் மாறி உண்டா என்பது தானே கேள்வி. எல்லாவற்றிலும் நாதத்தை சப்தத்தை பார்க்கிறார். அப்ப என்ன அர்த்தங்க? முழுமையான மௌனமாக இளையராஜா ஐயா அவர்கள் இருக்கிறார். மௌனத்தால் மாத்திரமே எல்லா கேள்விகளுக்கும் விடையை தர முடியும். ஐயா அவர்களை ரமணாசிரமத்திலே தூர இருந்து தரிசித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். பேச வேண்டும் என்ற நான் விருப்பப்பட்டதே இல்லை, நான் எழவில்லை. ஏனென்றால் பகவான் ramanar மகா மௌனம். அந்த மௌனத்தில் இளையராஜா ஐயா அவர்கள் கரைந்திருக்கிறார். மௌன குலத்தில் சொல் கற்களை எறிவதை நான் விரும்புவதே இல்லை. பேசி என்ன போகுது? பேச்சால் திரும்ப திரும்ப குழப்பங்கள் தான் நேரிடும். எனவே அந்த மகா மௌனத்திலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் தான் இசை, பாடல் எல்லாமே. அது எல்லோருக்கும் வாய்க்காது. அது தவம், வரம். உலகெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுடைய இதயங்களையும் தன்னுடைய நாத வேள்வியால் கட்டி வைத்திருக்கிறார் ஒரு மாமனிதர் என்றால் அந்த மாமனிதருடைய புண்ணியம் எவ்வளவுன்னு நம்ம பார்க்கணும். அவரை ஈன்ற அவரை தாய் தந்தையர் எவ்வளவு தவம் செஞ்சிருப்பாங்க, வரம் வாங்கியிருப்பாங்க ஆண்டவன்ட்ட. எல்லோரும் தான் பிறந்திருக்கோம், ஆனால் ஐயா மாதிரி இல்லையே. அப்போ அவங்க பெற்றோர்களுடைய திருவடிகளுக்கு என்னுடைய இதய பூக்களை இங்கிருந்தே காணிக்கை ஆக்குகிறேன். இவர் இல்லை என்றால் என்னுடைய இளமையான இரவுகளெல்லாம் கண்ணீரிலே கழிந்திருக்கும். என்னுடைய இருண்ட இருட்டிற்கு தீபமாக நாதமாக இன்று வரை ஒலித்து கொண்டிருப்பது ஐயாவுடைய பாடல்கள் தான். என்னுடைய பேச்சில் பிழை இருக்குமானால், ஒளி குறிப்பிலே பிழை இருக்குமானால் ஐயா அவர்கள் மன்னிப்பார்கள் என்று கருதுகிறேன். அவருடைய ஜாதகத்தை நான் இணையதளத்திலிருந்து இறுதி என்று நினைத்து நான் பதிவிடுகிறேன். அதுவே இறுதியாக இருக்கும் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஏனென்றால் இது ஒரிஜினல் கிடைக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பில்லை. ஐயா அவர்களை சந்தித்து பெறுவதற்கும் இறைவன் எனக்கு வாய்ப்பை தந்திருக்கிறானா, காலம் எனக்கு கனிந்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. இருப்பதில் ஒத்து வருகிற மாதிரி பாடல்களை, ஜோதிட பாடல்களை பழமையான நூல்களிலிருந்து எடுத்து தருவதில் நான் பெருமை அடைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். இறைவனுடைய அருளை எண்ணி எண்ணி மகிழ்கிறேன். இறைவன் தான் எல்லாமே. இறைவன் இல்லாட்டி நம்ம ஒன்றுமே இல்லை. அறிவு இருக்கிறது, ஆனால் அந்த அறிவினுடைய அடிநாதமே இறைவன் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். அறிவை அறிவும் அறிவுதான் இறைவன். அறிவை அறியும் அறிவுதான் இறைவன். அறிவு வேறு, இறைவன் வேற இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா அது வேற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை. ஐயா அவர்கள் ஜாதகத்தை பார்ப்போமா? இதில் தவறு ஏனும் இருக்குமானால் ஐயா அவர்கள் அவசரமாக நினைத்து என்னை மன்னிப்பார்கள் என்று கருதுகிறேன். எப்பாவது இந்த காணொலி அவர் கண்ணில் படலாம். அதுக்காக இப்பொழுதே அவர்களுடைய பொற்பாதங்களில் வீழ்ந்து அவரிடம் அனுமதி பெறுகிறேன் மானசீகமாக. அவர் இதுக்கு எனக்கு ராயல்ட்டி வேணும் அப்படின்னு கேட்டார்னா இந்த பதிவுக்காக என்னுடைய உயிரையும் அவருடைய பாதங்களில் ராயல்ட்டியாக கொடுப்பதற்கு காணிக்கையாக்குகிறேன். காரணம், பாடல் ஜெயிக்கிறது. பழமையான நமது முன்னோர்கள் எழுதி வைத்து விட்டு போன ஜோதிட பாடல்கள் ஜெயிக்கிறது. அதற்காக என்னுடைய இன்னுயிரையும் இளையராஜா அவர்களுடைய நாத கரங்களில் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே ராயல்ட்டி என்னுடைய உயிர் என்பதை உயிலாக இங்கே தந்து விடுகிறேன். ஐயா அவர்கள் பிறந்தது 2/5/1943 6:40 AM Theni மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரிஷப லக்னம், லக்னத்தில் சூரியன், சந்திரன், புதன் பகவான், சனி பகவான், மூன்றில் குரு, சுக்கிரன், ராகு, நாலில் மாந்தி, மகரத்தில் கேது பகவான், மீனத்தில் செவ்வாய். சூரிய தசை 1 வருஷம் 2 மாதம் 18 நாள் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. புதன் தசையில் ராகு புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. 80 வயதை தாண்டிட்டாங்க. திதி சூனியம் இல்லை. புதன் சுக்கிரன் பகவான் யோகர்கள், யோகி செவ்வாய், அவயோகி கேது பகவான். பட்சம் அமாவாசை. நவாம்ச லக்னம், கன்னி லக்னம், இரண்டில் செவ்வாய், கும்பத்தில் புதன் ராகு, மீனத்தில் சந்திரன் நவாம்சத்தில், சூரியன் மாந்தி மிதுனத்தில், குரு சுக்கிரன் சனி பகவான் கடகத்தில். இப்போ நவாம்ச கட்டம் சொல்கிறேன். கேது பகவான் சிம்மத்தில்.
ஐயா அவர்களுக்கு நீண்ட ஆயுள். சர்வார்த்த சிந்தாமணி பாடல் எண் 13. சுகமனம் லக்னத்துக்குடையவன் அதிலே தோன்றி அகவன வாழ்ந்தே ஏறும் அங்கிசம் தன் வீடு உச்சம் நிகரலா திரைக்காணத்து சுபமது ஏற நீண்ட புகர் குரு மதி மால் வார்க்க புகழுடன் வாழ்வான் தீர்க்கம். லக்னாதிபதி லக்னத்திலிருந்து அதை விட என்ன சிறப்புங்க. சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை. அப்போ ஐயா அவர்கள் எவ்வளவோ இசை அமைச்சிருக்காங்க ஒரே நாளில் எவ்வளவோ படத்துக்கு. அப்போ வீட்டம்மா எவ்வளவு ஐயா அவர்களுக்கு பக்கபலமாக இருந்திருக்கணும். அதுக்கு இவர் ஜாதகத்தில் அமைப்பு வேண்டுமல்லவா? அவ்வளவு இதயத்தை கவர்ந்த நமது இசைஞானியினுடைய இதயமே அம்மா தானே, அவங்க வீட்டம்மா தானே. அப்போ அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? தாரனும் சுபரே கூட சுபரர் அதை தாவி பார்க்க வீரமாய் சுபகோள் தங்கள் மத்தியில் நல்ல தாரம் பாரமாம் கர்மநாதனும் பலாட்டியாய் தாரநாதனும் காரகன் சுவாம்சாங்கில் களத்திரம் நல்லதாமே. ஏழாம் அதிபதி செவ்வாய் நவாம்சத்துல சுக்கிரன் வீட்டில் இருக்காங்க. அப்போ இவரை தாங்கி நிற்பது அந்த வீட்டம்மா தானே. அதற்கு ஜாதகம் இருக்கிறதே. இளையராஜா அவர்கள் பிறக்கிற பொழுதே புண்ணியவான். அதுக்கு பாடல் 293 சர்வார்த்த சிந்தாமணி பாடல் எண். வானுரை மதியும் கர்மநாதனும் நல்லில் வாழ ஆனவன் புண்ணியவானாம். அன்றியும் புதன்தான் பொன்தான் தீனமாம் சேயும் கூட அல்லது இவர்கள் பார்க்க ஞானனாய் கைங்கரியங்கள் நடத்துவன் நாட்டில் தானே. லக்னத்துல சந்திரன் புதன் சனி பகவான் சூரியன் இருக்காங்க இல்லையா? ஞானனாய் கைங்கரியங்கள் நடத்துவான் நாட்டில் தானே. வானுரை மதியும் கர்மநாதனும், வானுரை மதியம்னா சந்திரன், கர்மநாதனா 10ஆம் அதிபதி. எங்க இருக்காங்க பாருங்க, லக்னாதிபதி தொடர்பு வரணும். எப்பயுமே ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி வலுவிழந்து போய்விட்டால் அந்த ஜாதகம் சிரமம் தானே. அப்ப மூன்றாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை. அருள் ஜென்ம லக்னாதிபதி பாவனாய் வயமாரெட்டில் மறுவித மெய்தனுக்கு வரும் சௌக்கியம். எங்க ஐயா கொடிக்கம்பம் ஐயா அடிக்கடி இந்த பாடல் சொல்வார். லக்னாதிபதி கெட்டு போய்விட்டால் அந்த மனிதன் குடத்துக்குள் போட்ட விளக்கு தான். ஐயா அவர்களுக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக வந்து பரிவர்த்தனையால யோகம் பெறுகிறார். ஆலய திருப்பணி செஞ்சிருக்காரு, நிறைய இடங்கள்ல பாக்குறோம். நாட்டிய கர்மநாதன் நான்கிடம் உடையன் கூட தேட்ட சீரணமாய் உள்ள திருப்பணி செய்வான். அல்லலால் கூட்டமாம் களைவான் இந்து கர்மவான் கூடிரில் குட்ட மீட்டிய தடாகம் வெட்டி வியத்துவன் புந்தியாலே. நாட்டிய கர்மநாதன் 10ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் லக்னத்துடன் லக்னாதிபதியும் தொடர்பு பெற்றால் ஆலய திருப்பணி செய்வான்னு பாடல் 294வது பாடல் சர்வார்த்த சிந்தாமணி. அடுத்தது நன்றென வியன் குருர சஷ்டாசகம் நாட பாவர் ஒன்றென கூட பார்க்க நரகமாம். ஒருத்தருக்கு மரணத்துக்கு பின்னாடி என்ன நடக்கும்னு 322வது பாடல் சர்வார்த்த சிந்தாமணியில சொல்றாங்க. 12ஆம் இடத்தை 12ஆம் அதிபதியை பாவர்கள் பார்க்க நரகம் கிடைக்கிறாங்க. சரி, ஐயா அவர்கள் ஜாதகத்தில் அப்படி இல்லை. அப்ப அவருக்கு என்ன நடக்கும்? இந்து பானு இன்றெனும் வியனும் நல்லன் கேந்திரத்தில் இருப்பதனால் மன்றிலே தெய்வமாகும் மரணமாம் லபிக்கும் மன்னனேங்கிறாங்க.
12ஆம் அதிபதியை குரு பார்த்தால், கடகத்திலிருந்து உச்சம் பெற்ற குரு வர்க்கோத்தமமாயிருக்காரு. 12ஆம் அதிபதி செவ்வாய் மீனத்திலிருந்து குரு பார்வை பெறுவதால் மன்றிலே தெய்வமாகும் மரணமாம் லபிக்கும் மன்னனேங்கிறாங்க. அப்ப அவருக்கு என்ன சித்திக்குங்க? பகவான் ramanar உடைய திருவடிகளில் கலந்து விடுவார். நவரச ஜோதிட சுருதிகள் பாடல் 90. இவர் ஏங்க இசை மேதைன்னு சொல்றோம், இசைஞானின்னு சொல்றோம்? பாடல் வேண்டுமல்லவா? 11இல் பாவர் கூடில் பகர்ந்திடும் வேத சாஸ்திரம் நிதி தரும் புத்திரர் உண்டாம். நெறிதங்கும் யாகம் செய்வான் அதிகம் சேய் புகரே காவியங்கள் சங்கீதம் பாடல் துதியென சகல வித்தை சோர்விலாது இவனுக்குத்தானே அப்படின்னு பாடுறாங்க. அதிகம் செய் புகரே காவியங்கள் சங்கீதம் பாடல் துதி என சகல வித்தை சோர்விழா இவனுக்கானே. பாருங்க, சங்கீதம் பாடல் காவியங்கள் எப்படி வருது பாருங்க. நவரச ஜோதிட சுருதிகள் பாடல் எண் 90. அடுத்தது பிரபந்தத்துக்கு நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இப்போ வெளிநாட்டில் போய் இசையமைச்சிருக்கிறார். ஜோதிட ஒயில் கும்மி, அதுக்கு ஆதாரம் ஜோதிட ஒயில் கும்மி பாடல் எண் 77. இந்துவுக்கு 10இல் மால் புதன், மால் புகர், மால்னா உங்களுக்கு தெரியும் புகர், மால் புகர், புதனும் சுக்கிரனும் இந்துவுக்கு 10இல் இருந்தாலும் சரி, சந்திரனோட இருந்தாலும் சரி, லக்னத்தில் இருந்தாலும் சரி, இந்துவுக்கு 10இல் மால் புகர் கூடி இருந்திடமும் அவர் பார்த்திடமும் எவரும் புகழ் நவிலும்படி கவியும் பல புவி மீதுள்ள இசைக்கும் பிரபந்த வல்லவனாவாம். மேஸ்ட்ரோனா மேஸ்ட்ரோ தான், அவர் அடிச்சுக்க முடியாது. சுக்கிரனும் புதனும் சந்திரனும் கூடி ராசியில் இருந்தாலும் லக்னத்தில் இருந்தாலும் பிரபந்த வல்லவனாவான் அப்படின்னு பாடல். அப்ப ராசியும் ஒண்ணுதான், லக்னம் ஒண்ணுதான். ஒரு பலன் ராசிக்கும் லக்னத்துக்கும் உறுதியா வந்துருச்சுன்னா நடந்தே தீரும். அடுத்தது அருளும் பாக்கியாதிபதி 9இல் ஆகி அவன் ஒன்பதாம் அதிபதி 9இல் இருக்கணும், அல்லது லக்னாதிபதியோட தொடர்பு பெறணும். லாபாதிபதி ஏழாம் அதிபதி நட்பாக அடைய சுபருடன் வீட்டில் வடி லக்னத்துடன் எய்திடில் ஆயுள் மட்டும் வெகு செல்வன். அப்ப 9 லக்னாதிபதி 11 வலுப்பெற்றால் அவர் செல்வனாவான். சிவபூஜை செய்கிறார், அதுக்கு பாடல் ஜோதிட ஒயில் கும்மி 233. புனிதன் 10ஆம் அதிபதி சுபருடன் புக்கும் அவ்வீட்டூருடன் வீட்டூரில் சுபர் பூண்டிருக்கில். 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறாரு, பரிவர்த்தனையால சுக்கிரன் லக்னத்துக்கு வந்துறாரு. புவி மீதினில் தவமாகிய இவன் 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 சிவபூஜிகள் பொய்யர் செய்யும் நற்சகுன் நல்ல குணத்தினேங்கிறான். புவி மீதினில் தவமாகிய இவனும் சிவபூஜைகள் பொய்யற செய்யும் நற்குணனேங்கிறான். அப்ப 10ஆம் அதிபதியும் சுபருடன் கூடி லக்னாதிபதி தொடர்பு பெற்றால் சிவபூஜை செய்வாங்க. அடுத்தது 4ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறார். புலிப்பாணி 35வது பாடல். பாரப்பா பதிகடந்து கிரியில் வாசம் பாலனவன் சிலகாலம் வாழ்ந்துடுவான். 4ஆம் இடத்துல மாந்தி இருக்கிறதுனால ஐயா அவர்கள் திருவண்ணாமலையில கிரிவாசம் செய்கிறார் ரமணாசிரமத்தில். வாலி ஐயா அவர்கள் நினைவு நாடாக்கள் இதை குறிப்பிடுறாரு, இது உறுதியாகுது. அடுத்தது எங்க போனாலும் இளையராஜா ஐயா பேரு. வீமகவி 26வது பாடல். பேசிடும் நாலாம் ஆதி பலத்து திரிகோணம் ஏறிடில் காசி யாத்திரையே போவான் கணக்கனும் பார்வையுற்றால். நாலாம் அதிபதியும் புதனும் சம்பந்தப்பட்டால் தீர்த்த யாத்திரை மேற்கொள்வான். தேசம் சுற்றி மன்னன் திசையெட்டும் பேருமோங்க, எங்க சொன்னாலும் பேரு விளங்கும். வாசமாய் இருக்க பூவில் வணங்குவர் இவரைத்தானே. இவருடைய காலத்தில் எல்லோரும் இவங்க வணங்குவாங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பாடல். சுக்கிரனுடனே புந்தி தோன்றியே நிற்குமாகில், சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தா பக்குவமான பெண்ணாம் பாவையரை சார்ந்தும் நல்ல மனைவி அடைந்தும் மக்களும் இல்லைன்னு ஒரு பாடல். ஆனால் ஐந்தாம் அதி தொடர்பு பெறுவதால் குழந்தைகள் உண்டு. மன்னன் மகாராஜனாக வாழ்வான். ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்னாதிபதியும் சுக்கிரனும் புதனும் சம்பந்தப்பட்டு அவர்கள் திரிகோணத்துக்குரியவர்களாக வந்துவிட்டால் மன்னன் மகாராஜன். ராஜாவுக்கு ராஜா நான் தாண்டான்னு பாடல் இல்லையா? ராஜாவுக்கு நிகர் ராஜா தான். தக்கதோர் சனியும் நின்றால் சகோதரர் உண்டாம். கூட சனி பகவான் இருக்கிறதுனால சகோதரர் இருக்கிறாங்க. அடுத்தது ஐயா அவர்கள் ராகத்துல அவ்வளவு அப்படியே எழுதிடுவாங்களாமா, இசைய அப்படியே நோட்ஸ் மாதிரி எழுதுவாங்களாம். ஒரு டியூனை சொன்னா, ஒரு பாடலை சொன்னா டப்பு டப்பு டப்புன்னு எழுதிடுவாங்களா ஐயா அவங்க. அதுக்கு வேண்டுமல்லவா பாடல். ஜாதக பாரிஜாதம் 125வது பாடல். நல்லவன் வியாழன் புந்தி நலமுடன் மூன்றில் ஏக அல்லது பார்க்க மிக்க அதிபலமாக மூன்றில் சொல்லிய கோண கேந்திர மீதனில் சேர நின்றால் துல்லிய ராககீதம் சுரத்துடன் சொல்வானேன்னு பாடல். துல்லிய ராககீதம் சுரத்துடன் சொல்வான். மூன்றாம் இடத்துல குரு பகவானும் புதன் பகவானும் சம்பந்தப்படணும். அல்லது மூணுக்கு கேந்திர திரிகோணத்துல குரு பகவானும் புதன் பகவானும் இருந்தால் துல்லிய ராககீதம் சுரத்துடன் சொல்லுவாங்க. இங்க யாருங்க? குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. கூட யார் சம்பந்தப்படுறா? சுக்கிரன் இருக்கிறாரு. அப்ப புதன் எங்க சம்பந்தப்படல? ராகு நிற்பது ஆயில்ய நட்சத்திர சாரம். ராகுக்கு சொந்த வீடு இல்லை. அப்போ அந்த இடத்துடைய பலனை அவர் எடுப்பார் இல்லை. அதனாலதான் துல்லிய ராக கீதம் சுரத்துடன் சொல்வான். அடுத்தது ராஜா தனக்குன்னு ஒரு ராஜாங்கம், ஒரு மேடை, சிங்கம் போல இருக்கிறார். அரசால பிறந்தவன். ஜாதக பாரிஜாதம் 203வது பாடல். பத்தினு குடியோன் லக்னநாதனும் பாக்கியநாதனும் ஒத்திவர் கூட பத்தில் உறைந்திட கர்மநாதன் சத்திய லக்ன சம்பத்துமாகவே சார்ந்த போதும் பெற்றிடும் சிங்க பீடம் பிள்ளையாம் பேணிப்பாரே. ஒன்னாம் அதிபதி, 10ஆம் அதிபதி, பாக்கியாதிபதி, 9ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால் சிங்கமா இருப்பாங்க. அடுத்தது ஐயா அவர்கள் ஞானி, ஞானம். 9ஆம் இடத்துல கேது இருக்காங்க இல்லையா? இருப்பது சனி பகவானுடைய வீடு. குரு பகவானுடைய பார்வையை பெறுகிறார், கூட சுக்கிரன் பார்வை பெறுகிறார்.
அதே ஜாதக பாரிஜாதம் 413வது பாடல். நவமது குடிய கோலன் நட்பலமாக வாழ. நவம்னா 9. அவருடன் சுபரும் கூட பரிவர்த்தனையால் சுக்கிரன் போயிடுறார். அல்லது சுபரே பார்க்க தவமுடை ஆதியான சாஸ்திர ஞானமெல்லாம் இவனிடம் வாழும் என்றனர் நூல் வல்லோரே. சாஸ்திர ஞானம் அப்படி இருக்குமா ஐயா கிட்ட. அதுக்கப்புறம் ஐயா அவர்கள் மௌனமாக முழுமையான சன்னியாசி போல ஞானமாக இருக்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கு பாடல் 450வது பாடல். பத்தினு குடியோன் 4 பேருடன் பரிவாய் கூடி உற்ற கேந்திரங்கள் கோண மீதிலே உலாவி நின்றால் பெற்ற ஜாதகன் சன்னியாசி. 10ஆம் இடத்துல 4 கோள் இருந்தாலும் சரி, லக்னத்துல 4 கோள் இருந்தாலும் சரி, 10ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டு லக்னாதிபதி சம்பந்தப்பட்டால் பத்தின குடியோன் 4 பேருடன் பரிவாய் கூடி உற்ற கேந்திரங்கள் கோண மீதிலே உலாவி நின்றால் பெற்ற ஜாதகன் சன்னியாசி. பெருமையில் மோட்சனாவான், ஒத்த கண்மத்தில் நாலுகோள் ஊரில் முனிவனாவான். பாருங்க, 10ஆம் இடத்துல 4 கோள் இருந்தால் முனிவனாவான். எவ்வளவு கேந்திர கோணத்தில் இருந்தால் சன்னியாசி பெருமையால் மோட்சனாவான். அப்போ ஜாதக பாரிஜாதம், ஜோதிட ஒயில் கும்மி, புலிப்பாணி ஜோதிடம், நவரச ஜோதிட சுருதிகள், ஜாதக சிந்தாமணி போன்ற நூல்களிலிருந்து உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். அப்ப இவருக்கு பகவான் ramanar எப்படி குருவா வந்தாரு? அது ஒரு கேள்வி வேணும் இல்லையா? ஒருவர் ஜாதகத்தில் கேது பகவானும் மாந்தியும் லக்ன தொடர்பு பெற்றிருந்தால், ராசி தொடர்பு பெற்றிருந்தால், சுபர்கள் பார்வை பெற்றிருந்தாலும், கேது பகவானும் மாந்தியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து, தனித்தனியா சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவருக்கு குரு பார்வை பெற்றிருந்தால் அவருக்கு கோவணம் கட்டிய சந்நியாசி அல்லது அவதூதர் கண்டிப்பாக குருவாக வந்து வாய்ப்பார். லக்னத்தில் 4 கோள் இருக்கிறதுனால, லக்னாதிபதி பரிவர்த்தனையா இருக்கிறதுனால ஐயா அவர்கள் அற்புதமாக இசை ஞானியாக திகழ்கிறார். ஆயுள் பூர்த்தி அதிகமாக இருக்கு. இதில் சில விதிகளை பார்ப்போமா? லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது ஆட்சி உச்சம் பெறுவது நீண்ட ஆயுள். 10ஆம் அதிபதி லக்னத்துக்கு வருவது ஆட்சி உச்சம் நீண்ட புகழ் ஆயுள். 5ஆம் அதிபதி லக்னத்துக்கு வருவது பேர் புகழ் செல்வம் கௌரவம் தனக்கென ஒரு இடம். பாவர்கள் 11ஆம் இடத்தில் இருந்து அந்த வீட்டதிபதி 11ஆம் அந்த வீட்டில் இருக்கிற கிரகத்தை பார்த்து விட்டால் சங்கீதம் பாடல் காவியங்கள் சித்திக்கும். அதே மாதிரி 9ஆம் இடத்தில் கேது தனித்திருந்து சுபர்கள் பார்வை பெற்றால் ஞானவான் சிவபூஜை செய்வாங்க. நாளில் மாந்தி கிரிவாசம் செய்வாங்க. அப்போ இந்த 9 10க்குரிய சனி பகவான் லக்ன தொடர்பு பெறுவதும், 3ஆம் அதிபதி சந்திரன் சேர்வதும், ஒன்பதாம் அதிபதியாக சனி பகவான் வருவதனால ஊரை விட்டு வெளியில் வந்து ஒரு மிகப்பெரிய சென்னை மாநகரத்தில் அவங்க ஐயா அவங்க இருக்காங்க. சுக்கிரன் அங்கேயே லக்னத்திலே இருக்கிறார். நாலாம் அதிபதி சூரியன் லக்ன தொடர்பு பெறுறதுனால மிக முக்கியமாக ஒரு நல்ல வீடு அமைப்பு எல்லாமே இருக்குது. வெள்ளை உடைய, வெள்ளையான உடைய ஐயா அவங்க போட்டுக்கிறாங்க. காரணம் என்னன்னா சுக்கிரன் பரிவர்த்தனையால் லக்னத்துக்கு போயிடுறார். அப்போ லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஆட்சி பெறுகிறதுனால அவர்கள் அந்த கிரகத்தினுடைய உடையை அணியிறாங்க. மிக முக்கியமான குறிப்பு, ஐயா அவங்க தொடர்ச்சியாக கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நாளும் வாசிக்கிற பழக்கம் இருக்குது இல்லையா, அது வேணும் இல்லையா? ஒன்பதாம் அதிபதி லக்னத்துக்கு வராங்க. தொடர்ச்சியாக ஆராய்ச்சி, படிப்பு, அவங்க துறை சார்ந்ததில் கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல அஷ்டமாதிபதி போய் உட்காரார். கரூரில் இருந்து வந்த காலை நூறாண்டு வாழ்வானப்பான்னு புலிப்பாணி பாடல். அப்போ மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி பரிவர்த்தனையா போயிருக்கிறதுனால முயற்சியே இவர்கள் பேச்சாக இருக்கும். இவர்கள் தொட்டதெல்லாம் துளங்கும். இவர்கள் தொட்டால், இளையராஜா ஐயா அவர்கள் தொட்டால் தவளையும் சிங்கமாகும், தகரமும் தங்கமாகும். ஐயா அவர்களுடைய ஜாதகம் நமக்கெல்லாம் ஒரு பாலபாடம். சாதாரண ஒரு கிராமத்திலிருந்து பிறந்து வளர்ந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு இசையை கற்றுக்கொண்டு மாத்திரமல்ல, இளையராஜா ஐயாவுடைய உயிர் என்ன தெரியுங்களா? இசைதான். நாம பார்க்குற உருவம் அல்ல, உடல் அல்ல. இளையராஜா ஐயா அவர்கள் உடல் அல்ல, நடமாடும் இசை. அந்த இசையே ஒரு உருவம் எடுத்து வந்தால் எப்படி இருக்கும்? அதான் இளையராஜா ஐயா. இளையராஜா ஐயா அவர்கள் பூரண மௌனம். அந்த மௌனத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். பகவான் ramanar ஐ புரிந்து கொண்டவர்கள் இளையராஜா ஐயா அவர்களை புரிந்து கொள்ளலாம். அதெல்லாம் பெரும் பாக்கியம் வேணுங்க, அது அவ்வளோ சொல்ல முடியல. மௌனத்தை எப்படி சப்தத்தால் விளக்க முடியும்? மௌனத்தை போய் இசையை ஒரு மேலே அடித்து ஒரு ட்ரம்ஸ் வாசிச்சு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இளையராஜா அவர்கள் பூரண மௌனம். அவர் திரும்ப வரமாட்டார். அவர் வாழ்கிற பொழுது புரிந்து கொள்ளுங்கள், தரிசித்துக் கொள்ளுங்கள், ரசித்துக் கொள்ளுங்கள். இளையராஜா என்கின்ற அந்த மாமனிதர் உடலில் நடமாடுகிற இசை சொரூபம், நாத சொரூபம். அவர் தன்னுடைய காலத்தை காற்றில் கரைத்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய இறுதியான நிமிடத்தை பகவான் ramanar உடைய பொற்பாதங்களில் கரைத்து விடுவார், கரைந்து விடுவார். திரும்ப பார்க்க முடியாது. இளையராஜா ஐயா வரவே மாட்டாங்க. அது 200 மடங்கு உண்மை. பாருங்க, மன்றிலே தெய்வமாகும்னு பாடல் இருக்கு. ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஏன் இளையராஜா ஐயா அவர்கள் ஜாதகத்தை எடுத்தோன்னு கேட்டீங்கன்னா, இன்று பல ஜோதிட பேரறிஞர்கள் ஒரு ஜாதகத்தில் சாரம் பார்க்க வேண்டாம், வீடு கொடுத்தவரை பார்க்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம்னு சொல்றாங்க. அவர்களெல்லாம் ஜோதிட பேரறிஞர்கள் என்ற வரிசையிலே வச்சிருக்க. ஆனால் நாங்கள் நடக்கிற பாதை பலர் நடக்காத பாதை. ஒரு ஜாதகத்தை எடுத்தோமானால் கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், திதி சூனியம், அஸ்தங்கம், நீசம், வக்ரம், நட்பு, சமம், பகை, சஷ்டாஷ்டகம், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்ல வேண்டும் என்பது எங்கள் குருநாதர் பாணி. இன்று நாங்கள் பலர் நடக்காத பாதையில் நடக்கிறோம். அதை ஆதாரமாக சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான் நான் நிலம் அறிந்த நமது இசைஞானியுடைய ஜாதகத்தை இணையதளத்தில் இருந்தவாறு உள்ளவாறு எடுத்து அவர்கிட்டிருந்து மானசீகமாக ஒரு அனுமதியை வேண்டி பெற்று இதை பதிவு செய்கிறேன். இதில் ஏதேனும் குறைகள் இருக்குமானால் அது என்னை சேர்ந்தது, நிறைகள் ஏதேனும் இருக்குமானால் அது இந்த பழமையான ஜோதிட நூல்களை நமக்கு தந்துவிட்டு போன நமது முன்னோர்களுக்கும் அந்த பொக்கிஷத்தை வெள்ளிதோறும் எனக்கு வெளிச்ச பூக்களை வாரி இறைக்கிற என்னுடைய குருநாதர் கொடிக்கம்பம் ஜோதிடர் ஐயாவுக்கும், நினைத்த பொழுது கதவை தட்டி பொக்கிஷத்தை தருகிற விதிகளை தருகிற என்னுடைய குருநாதர் உயர்தரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களுக்குமே சேரும். நமது முன்னோர்கள் எழுதி வைத்து விட்டு போன ஜோதிட பாடல்களை படிப்போம், அழகாக விதிகளை சொல்வோம், வழிகாட்டியாக வாழ்வோம் என்று சொல்லி பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க. இளையராஜா இசைஞானி ஐயா அவர்களுடைய பாதங்களை தொட்டு வணங்கி அவர் மென்மேலும் பலரை வாழ வைத்து உள்ளத்தை குளிர்வித்து பகவான் ramanar திருவடிகளில் தன்னை கரைக்க பகவான் ரமணரை வேண்டுகிறேன். பகவான் ramanar என்னுடைய குரு என்பதிலே சொல்வதை விட அவர் என்னை தேர்ந்தெடுத்து நல்வழி படுத்தியிருக்கிறார் என்று அவருடைய கருணையை எண்ணி எண்ணி ஏங்கி பகவான் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.